சுழன்றும் ஏற்பின்னது உலகம், அதனால் உழந்தும் உழவே தலை.
இந்த malarum bhoomi நிகழ்ச்சியில் மறுபடியும் உங்களை சந்திக்கிறதுல எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. இப்போ வந்து தமிழ்நாட்டில் பரவலாக எல்லா மாவட்டங்களிலும் மழை பெஞ்சிருக்குது. இது தவிர சென்னையில் ஓரிரு இடங்களில் மழை பெஞ்சிருக்குது. காவேரியிலையும் தண்ணி விடுற வாய்ப்பு நெருங்கிக்கிட்டு இருக்குது. இந்த வசதியெல்லாம் பயன்படுத்தி இந்த வரப்போகிற ஆடிப்பட்டத்தில் என்னென்ன பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்குறது தான் இன்றைய நிகழ்ச்சி. இந்த ஆடிப்பட்டம் தேடி விதை அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாக ஆடிப்பட்டம், மார்கழி பட்டம், தைப்பட்டம் போன்ற பட்டங்கள் இருந்தால் கூட இந்த ஆடிப்பட்டத்தில் தான் வந்து எல்லா விதமான பயிர்களும் வளர்க்க உகந்த ஒரு நேரம். கோடை முடிஞ்சு அடுத்தது வந்து நம்ம இந்த தென்மேற்கு பருவக்காற்று வீசுகிற அந்த ஒரு மழை பருவத்தில் நம்ம வந்து இருக்கிறோம். அதனால் வந்து இந்த ஆடிப்பட்டத்தில் வந்து எல்லா பயிர்களுமே வளர்க்கறதுக்கு உகந்த நேரம். பொதுவாக நெல், குறுவை சாகுபடி அதை வளர்க்கலாம். சிறுதானியங்கள் பயிர் பண்ணலாம். வீட்டு தோட்டத்தில் காய்கறி பண்ணலாம். சுற்றி உங்கள் வீட்டு தரையிலையோ மாடியிலையோ மாடி தோட்டமும் பண்ணலாம். இதை தவிர வந்து பழ மரங்கள் வளர்க்கலாம். பழ தோட்டங்கள் ஆரம்பிக்கிறதுக்கு உகந்த தருணம். இது போன்ற ஏகப்பட்ட நன்மையை செய்யக்கூடிய ஒரு பருவம் வரும்போது அதையே நம்ம உபயோகப்படுத்திக்கக்கூடாது. அதனால் இது வந்து உங்களுக்கு ஏற்ற தருணம். இந்த தருணத்துக்கு, இந்த ஆடிப்பட்டத்துக்கு சில பூர்வாங்க வேலைகள் நம்ம செய்யணும். அடிப்படையான சில தேவைகள்லாம் இருக்குது. நீங்கள் ஆடி மாதத்தில் இந்த பயிர் எல்லாத்தையுமே எதை வேணாலும் சாகுபடி பண்ணலாம். அதுக்கு ஏற்ற தருணம். ஆடி பெருக்கும் வருது. ஆடி பெருக்கு வந்து அந்த சமயத்தில் தான் எல்லோரும் உழவர்கள் எல்லோரும் வந்து விதைகள்லாம் போடுவாங்க. காய்கறி விதைகள் மீதி இதெல்லாம் செய்வாங்க. அதனால் வந்து இந்த ஆடிப்பெருக்கு மட்டும் இல்லாமல் இந்த ஆடிப்பட்டத்துக்கு ஒரு சிறப்பான ஒரு நேரம் அது. அதனால் நீங்கள் எல்லா பயிரையும் வளர்க்கலாம். இப்போ வந்து இந்த ஆடிப்பட்டத்தில் வந்து நான் ரெண்டு மூணு இதாக பிரித்து சொல்லலான் இருக்கேன் உங்களுக்கு புரிகிற மாரி. அதில் வந்து ஒன்று என்னென்னா, முதல்ல வந்து நெல் எடுத்துக்கிட்டாக்கா அது நம்மளுடைய மெயின் முக்கியமான ஒரு பயிர், உணவு பயிர். அதனால் வந்து நீங்கள் அதில் பூர்வாங்க பணிகள்லாம் ஆரம்பித்து உழுது சேடைக்கட்டு நாற்றுலாம் விட ஆரம்பிச்சிருப்பீங்க. குருவைக்கு தண்ணி வசதி, ஃபில்டர் பாயிண்ட் இருக்கிறவங்கெல்லாம் நீங்கள் ஆரம்பிச்சிருப்பீங்க. அதனால் அது வந்து எல்லோரும் செய்கிறது. பொதுவாக தமிழ்நாட்டில் எல்லோரும் விவசாயம், நெல் விவசாயம் பண்ணுறாங்க. அதெல்லாம் நீங்கள் நல்லா தெரிஞ்சிருக்கும். அதனால் நான் அதில் முக்கியமாக அதிகமாக போகாமல் ஒரு முன்னுரையோட அடுத்த ஒரு பயிருக்கு போகிறேன். என்னென்னாக்கா சிறுதானியங்கள். இப்போ சிறுதானியம் பயிரிடுறத வந்து ஒரு முக்கியத்துவம் வாய்ந்து தெரியுது. ஏன்னாக்கா நெல் உணவோட இப்போ சிறுதானியம் சாப்பிட்றது, சாப்பாட்டில் சேர்த்துக்கிறதுங்கிறது இப்போ எல்லாருமே வந்து அறிமுகப்படுத்திக்கிட்டு இருக்காங்க, பரவலாக பேசிக்கிட்டு இருக்காங்க, அதோட முக்கியத்துவம் சொல்கிறாங்க. அதனால் அதுவும் நீங்கள் இந்த பருவத்தில் ஆடிப்பட்டத்தில் நீங்கள் பயிரிடலாம். இப்போ முக்கியமாக இப்போ சென்னை அல்லது நகரங்கள், மாநகரம், கிராமம் எல்லா இடத்துலையுமே இப்போ வந்து வீட்டு தோட்டம் போடுறதுக்கு மிக முக்கியமான பருவம். இப்போ வந்து வீட்டு தோட்டம்னாக்கா சென்னையில் தான் போடணும், மாடி தோட்டம்னா சென்னையில் தான் போடணும்னு கிடையாது. எல்லார் வீட்லேயும் இப்போ வந்து மாடி வீடு அதிகமாக இருக்குது, இடம் குறைச்சலாக இருக்குது. அதனால் வீட்டில் வந்து வீட்டை சுற்றி இடம் இருந்தாக்கா நீங்கள் தரையில் தோட்டம் போடலாம். இல்லை வீட்டில் இடம் இல்லை, மாடி வீட்டில் வந்து மொட்டை மாடியில் நீங்கள் வந்து மாடி தோட்டம் அமைக்கலாம். நம்மளோட முக்கியமான குறிக்கோள் என்னென்னா, நம்ம நகரை வந்து பசுமையாக்குறோம். அதனால் நிறையா நன்மை இருக்குது, அது எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். அதனால் பிராணவாயு கிடைக்குது, ஆக்சிஜன் கிடைக்குது. அதனால் வந்து சுற்றுச்சூழ்நிலையெல்லாம் மாறுது. அதனால் வந்து இது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு தருணமாக இருக்கிறதால நம்ம வந்து இந்த பசுமையான நகரத்தை ஆக்கிறதுக்கு நம்ம வந்து ரொம்ப உதவியாக இருப்போங்கிறது ஒரு நல்ல தருணம். இப்போ இந்த வீட்டு தோட்டம் அப்புறம் வந்து மாடி தோட்டம், அதை வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா முக்கியமாக நீங்கள் இப்போ சில முக்கியமான பணிகள்லாம் மேற்கொள்ளணும். நீங்கள் என்ன பண்ணலாம், முதல்ல என்னென்னு முதல்ல திட்டமிடணும். இப்போ வந்து தரையில் போடுறீங்களா இல்லை மாடியில் போடுறீங்களா, அது என்னங்கிறத முதல்ல திட்டம் போட்டுங்க. இந்த பிளானிங் அப்படின்னு சொல்லுவாங்களே, அது திட்டம் போடுறது ரொம்ப முக்கியம். இந்த திட்டமிடுதல் என்னென்னா, முதல்ல நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் எத்தனை பேர் இருக்கீங்க, சப்போஸ் காய்கறி தோட்டம் போடுறீங்கன்னா உங்கள் வீட்டில் எத்தனை பேர் இருக்கீங்க. ஏன்னா சாதாரண என்ன சொல்லுவாங்கன்னா, வீட்டு தோட்டத்தில் இடம் அதிகமாக இருந்ததுன்னா ஒரு ஆளுக்கு வந்து ஒரு சென்ட் இருந்தால் நல்லது அப்படிங்கிறது மினிமம் ரெக்குயர்மெண்ட்டு. இப்போ வந்து அதெல்லாம் சொல்ல முடியாது. ஏன்னாக்கா இப்போ வந்து இடம் கிடைக்கிறது ரொம்ப அரிதாயிடுச்சு. அதனால் இருக்கிற இடத்துல நம்ம வந்து எப்படி காய்கறியோ உணவுப் பயிர்களையோ பழப்பயிர்களோ சாகுபடி செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போ முக்கியமாக வீட்டு தோட்டத்தில் வந்து தரையில் போடுறதுனாக்கா இப்போ எல்லாருக்கும் தெரிந்த விஷயந்தான். நீங்கள் வந்து உங்கள் சுற்றி வேலி போட்டிருப்பீங்க, இல்லைனா காம்பவுண்ட் வால் போட்டிருப்பீங்க. அதில் வந்து நீங்கள் அதுக்கு தகுந்த மாரி உங்கள் இதை பிளான் பண்ணணும். இப்போ வந்து வலது பக்கம் என்ன போடுறீங்க, இடது பக்கம் பின்னாடி, வீட்டுக்கு பின்னாடி என்ன, வீட்டு தோட்டம்னா பின்னாடி தான் போடணும்னு கிடையாது. உங்களுக்கு இட வசதி எங்கே இருக்குது அப்படிங்கிறத பார்த்து தான் பண்ணுவீங்க. ஒரு தோட்டம் ஒரு பயிர் வளர்க்கணுன்னா அதில் முக்கியமான சில காரணிகள்லாம் இருக்குது. அதில் ஒன்று வந்து வெளிச்சம் வேணும், காற்று வேணும், அப்புறம் வந்து தண்ணீர் வேணும், வளமான மண் வேணும். இதெல்லாம் தவிர நம்மளோட உழைப்பு வேணும். அப்புறம் முக்கியமாக இதை வீட்டு தோட்டம்லாம் அமைக்கணுன்னாக்க பொறுமை வேணும். பொறுமை இருந்தால் தான் நீங்கள் வந்து இந்த தோட்டத்தை சரிவர வெற்றிகரமாக நடத்த முடியும். அவசரமாக உடனே போட்டு கத்திரிக்காய் வெண்டைக்காய் காய்க்கும் பரங்கிக்காய் காய்க்கும்னா நினைத்து பார்க்க முடியாது. பொறுமையாக அழகாக நீங்கள் செஞ்சீங்கன்னாக்க உங்கள் வீட்டு தோட்டம் நல்ல வெற்றிகரமாக அமைய ஏதுவாகும். அதனால் வந்து இந்த காரணிகள்லாம் நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு உங்கள் வீட்டு தோட்டத்தில் எங்கே நல்லா வெயில் அடிக்குது, இப்போ காய்கறி பயிர் பண்ணணுன்னா பத்துலேருந்து பன்னெண்டு மணி நேரம் குறைஞ்சது உங்களுக்கு சூரிய வெளிச்சம் வேணும். அப்போ தான் வந்து அது வந்து உணவு தயாரிக்க முடியும், உங்களுக்கு நல்ல உற்பத்தி கிடைக்கிறதுக்கு ஏற்பாடாகும். அதை தவிர நீங்கள் வந்து காற்று ரொம்ப முக்கியம். காற்று இருந்தால் தான் அப்புறம் செடிகள்லாம் வந்து சுவாசிக்கும். அது வந்து கார்பன் டை ஆக்சைடு எடுத்துக்கிட்டு ஆக்சிஜன் கொடுக்குதுங்க உங்களுக்கு தெரியும். அதனால் நமக்கு வந்து வீட்டுக்குள்ளே நீங்கள் செடி வளர்த்தீங்கன்னா உங்களுக்கு வேண்டிய ஆக்சிஜன் கிடைக்கிது. இப்போ ஆக்சிஜன் தெருவிலேயே விற்பனைக்கு வந்துருச்சு. அதெல்லாம் நீங்கள் தவிர்க்கிறதுக்கு இப்போ நீங்கள் வீட்டிலேயே செடியை வளர்த்தீங்கன்னா நீங்கள் போய் அதை வாங்க வேண்டாம். அதனால் வந்து இயற்கையிலே கிடைக்கிற ஆக்சிஜன் வந்து நீங்கள் சுவாசிக்கிறதுக்கு ஒரு நல்ல வழி இந்த வீட்டு தோட்டம். அதனால் நீங்கள் வீட்டு தோட்டத்தில் காற்று ரொம்ப முக்கியம். ஏன்னா அது கார்பன் டை ஆக்சைடு எடுத்துகிட்டு நமக்கு வந்து ஆக்சிஜனை கொடுக்குது. அடுத்தது நீர். நீர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா செடி வளர்க்குறதுக்கு தண்ணி முக்கியம், மனுஷனுக்கும் முக்கியம், விலங்குகளுக்கும் முக்கியம். அதுபோல் நீர் வந்து தண்ணீர் வந்து ரொம்ப முக்கியம். என்னன்னாக்கா ஒரு செடியை வளர்க்குறது, சின்ன செடியிலேருந்து பெரிய செடி மரம் வளர்க்குறதுனா முக்கியமானது. பல்வேறு பருவங்களில் ஒரு ஒரு பருவத்துக்கும் தண்ணியோட இது மாறும். செடி விதை போட்டோன்னா ஒரு ரெக்குயர்மெண்ட்டு, அப்புறம் பூக்கிறப்ப ஒன்று, காய்க்கிறப்ப ஒன்று, இதுமாரி சில பருவங்களுக்கு வரும்போது அதுக்கு தகுந்த மாரி நம்ம தண்ணியை விட்டு வளர்க்கலாம். இப்போ வீட்டு தோட்டத்தில் தரையில் வளர்க்குறீங்கன்னாக்கா நீங்கள் என்ன தண்ணியை வந்து ஹோஸ் பைப் போடுறீங்களா, சில பேர் ட்ரிப்பு வசதி இருந்தால் ட்ரிப்பு போடுங்க. அப்படி இல்லைனாக்கா ஹோஸ் வச்சு போடுறதுனா வச்சு போடலாம். இல்லை நீங்கள் வாளிலேயே மொண்டு ஊற்றுறதுனாலும் உங்களோட ஏரியா, உங்களுடைய எத்தனை தொட்டி வச்சுருக்கீங்க, எவ்வளோ இடம் இருக்குங்கிறத வந்து நீங்கள் பார்த்துக்குங்க. அதனால் முதல்ல முக்கியமானது உங்களுக்கு வேண்டிய சூரிய வெளிச்சம், அடுத்தது நல்ல காற்று, அடுத்தது தண்ணீர். இதை தவிர முக்கியமானது மண். மண் வந்து முந்தைய நிகழ்ச்சியில் சொன்ன மாரி வளமான நாற்று இருந்தால் தான் பூச்சி நோய் தாக்காது. வளமான செடி வரணும்னா வளமான மண் தேவை. அந்த மண்ணில் வந்து எல்லா சத்துக்களும் இருக்கணும். அதில் வந்து சத்துக்குனாக்கா இயற்கையாகவே ஒரு மண்ணில் வந்து வண்டல் மண் அப்படின்னு சொல்கிறதுல வந்து களிமண் மணல் ரெண்டும் சேர்ந்ததுன்னா உங்களுக்கு ஒரு வண்டல் மண் கிடக்கும். அது இரு மண்பாடுன்னு சொல்லுவாங்க. அதில் தான் வந்து தோட்டக்கலை பயிர்களுக்கு உகந்த ஒரு மண்ணுன்னா இருமண்பாடு தான். அதுதான் ரொம்ப எல்லா பயிரும் வரும். அதாவது கிழங்கு பயிராக இருந்தாலும் சரி, பழப்பயிராக இருந்தாலும் சரி, காய்கறி பயிராக இருந்தாலும் சரி, எதாக இருந்தாலும் உங்களுக்கு வந்து அந்த இருமண்பாடு ரொம்ப சிறப்பாக வேலை செய்யும். அதனால் வந்து உங்கள் மண் வளமாக இருக்கணும். சரி, என் மண் இருக்கிற மண் நான் வந்து என்ன பண்ணணும், என்கிட்ட இந்த மண் தான் இருக்குது, அதை எப்படி வளப்படுத்துகிறேன்னாக்கா அதுக்கு நிறையா வழிமுறைகள் இருக்குது. இதுமாரி நீங்கள் நம்ம ஊடகத்தை ம malarum bhoomiயில் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா அதில் வந்து மண்புழு வளர்க்குறது, மண்புழு உரம் போடுறது, கம்போஸ்ட் போடுறது, இதுமாரி சில நிகழ்ச்சிகள்லாம் வரும்போது அதை பார்த்தீங்கன்னாக்கா அதை நீங்கள் உங்கள் வீட்டிலேயே தயார் பண்ணி அதை உங்கள் மண்ணை வந்து வளமாக்கலாம். அதை மண்ணை வளமாக்கிறதுக்கு உங்கள் வீட்டிலே இருக்கிற குப்பை, அந்த மரத்துலேருந்து விழுறது இலையெல்லாம் குப்பையெல்லாம் சேர்த்து அதுலேருந்து இலை மக்கு தயார் பண்ணலாம். உங்களுக்கு வசதி வாய்ப்பு இருந்ததுனாக்கா மண்புழு உரம் தயார் செய்யலாம். அதை தவிர நீங்கள் வந்து உங்களுக்கு வேண்டிய உங்கள் வீட்டிலேயே மாடு, ஆடு, கோழி, வேறு இதர என்னென்ன விலங்குகள் இருந்தாலும் அதோட எருவை எடுத்துகிட்டு நீங்கள் அதை முதல்ல மக்க வைக்கணும். மக்க வைக்காமல் எந்த வீட்டு தோட்டத்துக்கு எதுக்கும் நீங்கள் உபயோகப்படுத்தாமல் இருக்கிறது மிக்க நல்லது. ஏன்னா நீங்கள் எரு போட சொன்னீங்களேன்னு போட்டுட்டு மறுபடியும் அதோட மக்காத ஒரு எருவை போட்டிங்கன்னா உங்கள் காய்கறி செடியோ இல்லை வேறு செடியோ வெளுத்து போய் சரியாக முளைக்காது. அதனால் வந்து நீங்கள் மக்குன எருவை தான் உபயோகிக்கணும். மக்குன எருவை மண்ணில் போட்டால் தான் அதில் இருக்கிற நுண்ணுயிர்கள்லாம் அதை போய் சிதைச்சு உங்களுக்கு எல்லா சத்துக்களும் வர ஏ ஏதுவாகும். இது வந்து முக்கியமான ஒரு மண்ணை வளப்படுத்துறது. அதை வந்து உங்களுக்கு தேவையான நீங்கள் வந்து தரையில் போடும்போது எதில் போடுறீங்க, தொட்டியில் போடுறீங்களா, இல்லை முதலே தரையில் போடுறதா இருந்தால் நீங்கள் முதல்ல இந்த இடத்துல நான் கத்திரி போட போகிறேன், இந்த இடத்துல புடலை போட போகிறேன், இந்த இடத்துல நான் வாழை மரம் போட போகிறேன், முருங்கை மரம் வைக்க போகிறேன், பப்பாளி வைக்க போகிறேன், கருவேப்பிலை வைக்க போகிறேன்னா நீங்கள் முதலே திட்டமிடணும். உங்கள் வீட்டில் எது எதுக்கு விருப்பம் இருக்குது. சில பேருக்கு சில இதெல்லாம் பிடிக்காது, தேவையில்லைம்பாங்க. அதனால் உங்கள் குடும்பத்தோடு நீங்கள் ஆலோசித்து உங்களால் எவ்வளோ நேரம் ஒதுக்க முடியும்னு பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாரி இடத்த முக்கியத்துவம் கொடுத்து நீங்கள் வந்து உங்கள் செடியை நடலாம். இது வந்து தரையில் நடுற செடிக்கு. அதுக்கு வந்து அடுத்தது வந்து முக்கியம், இப்போ எங்கள்கிட்ட தரையே இல்லை. இப்போ வந்து ம நகரமயமாக்கலில் பார்த்தீங்கன்னாக்கா வீட்டை சுற்றி இடம் இல்லை. அப்போ நான் என்ன பண்ணணுன்னாக்கா மாடி தோட்டம் போகலாம், இல்லை இருக்கிற இடத்துலையே உங்களை வராண்டா, பால்கனி, இல்லை எங்கே நிறையா சூரிய ஒளி கிடைக்குமோ அங்கெல்லாம் நீங்கள் வந்து தொட்டியில் வளர்க்கலாம். தொட்டியில் வளர்க்குறது நான் முந்தைய நிகழ்ச்சியில் சொன்ன மாரி முக்கியமானது நிறையா இருக்குது. அதில் வந்து முக்கியமாக என்னென்னா முதல்ல வந்து கொள்கலன்கள், அதாவது தொட்டிகளை வந்து மண் தொட்டியில் வளர்க்கலாம், உங்கள் கோழி பையில் வளர்க்கலாம், அப்புறம் வந்து பிளாஸ்டிக் இதில் வளர்க்கலாம், வளர்ப்பு பைகள் க்ரோ பேக்குன்ற வளர்ப்பு பைகளை வளர்க்கலாம். இதேமாரி ஏகப்பட்ட புது புது நுணுக்கங்கள்லாம் வந்ததை வச்சுக்கிட்டு நீங்கள் வளர்க்கலாம்.